வணக்கம் மக்களே. RAHULோட இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க RAHULோட ரசிகர்கள். வாங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத பாப்போம். IPL mega ஏலத்தின் போது பதற்றமா இருந்ததா இந்திய அணியோட KL RAHUL தெரிவிச்சிருக்காரு. இதுதான் இப்போ ரசிகர்களை குழப்பத்துல ஆழ்த்திருக்கு. இந்த வருஷம் IPL தொடர் வர மார்ச் 22ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கு. தொடரோட முதல் போட்டியில நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை எதிர்த்து தான் விளையாடுறாங்க. IPL தொடருக்காக அனைத்து அணிகளுமே தீவிரமா தயாராயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கேப்டனா KL RAHUL நியமிக்கப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அக்சர் பட்டேல் கேப்டனா நியமிக்கப்பட்டாரு. விரைவில் IPL தொடர் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில IPL mega ஏலத்தின் போது பதற்றமா இருந்ததா இந்திய அணியோட KL RAHUL தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் பேசியது என்ன அப்படின்னா, IPL mega ஏலம் பதற்றம் கலந்த அனுபவமா தான் எனக்கு இருந்துச்சு. ஒரு வீரரா ஏலத்துல எந்த அணியால வாங்கப்படுவோம் அப்படின்னு சொல்றது ரொம்பவே கடினம். பல ஆண்டுகளா IPL ஏலம் கணிக்க முடியாததா இருந்ததை நான் பார்த்திருக்கேன். IPL ஏலத்துல வீரர்கள் எதன் அடிப்படையில ஏலம் போறாங்க அப்படின்றதே ரொம்ப உறுதியா சொல்ல முடியாது. IPL தொடர்ல அணியோட கேப்டனா 3 வருஷமா செயல்பட்டதன் மூலமா ஒரு அணியை உருவாக்குற முயற்சியில தீவிரமா செயல்பட்டிருக்கேன். அணியை கட்டமைக்கும் போது அந்த அணி நிர்வாகத்துக்கு உள்ள அழுத்தத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு வீரரா பார்க்கும்போது இது ரொம்பவே கடினம். ஏன்னா சம்பந்தப்பட்ட வீரரோட கிரிக்கெட் பயணம் பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. IPL ஏலம் வீரர்களோட எதிர்கால பயணத்துல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி நிகழ்காலத்துல வீரர்களுக்கு எதிர்பாராத சவால்களை அளிக்கக்கூடியதாகவும் அமையலாம். IPL mega ஏலத்தின் போது நான் ரொம்பவே பதற்றமா இருந்தேன். எதிர்காலம் குறித்த கவலையும் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு KL RAHUL. Delhi அணியில இருந்து ரிஷப் பண்ட் வெளியேறிய நிலையில டெல்லி அணியால வாங்கப்பட்ட KL RAHULுக்கு கேப்டன் பதவி கொடுக்கப்படும் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி கேப்டன் பதவி KL RAHULையும் தேடி போனுச்சு. ஆனா அதை KL RAHUL நிராகரிச்சுட்டாரு. இதையடுத்து டெல்லி அணியில ரிஷப் பண்ட்டுக்கு அடுத்தபடியா தற்போது அனுபவம் வாய்ந்த வீரரா இருக்கக்கூடிய அக்சர் பட்டேலுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டுச்சு. அதையும் ஏற்றுக்கிட்டு வர IPL தொடர்ல டெல்லி அணியை அக்சர் பட்டேல் வழி நடத்த போறாரு. இந்த நிலையில அக்சர் பட்டேலுக்கு உறுதுணையா துணை கேப்டனா இருக்க போகிறது KL RAHUL தான் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த நிலையில டெல்லி அணி வேற ஒருத்தரை துணை கேப்டனா நியமிச்சிருந்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தங்களோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதுல முன்னாள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை வழிநடத்திய ஃபாஃப் டூப்ளசி 2025 தொடருக்கான துணை கேப்டனா அறிவிக்கப்பட்டிருக்காரு. அந்த வீடியோல டூப்ளசிஸ், நான் டெல்லி அணியோட துணை கேப்டன், ரொம்பவே உற்சாகமா இருக்கேன். டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சிறப்பா இருக்கு, சக வீரர்கள் ரொம்ப அற்புதமா இருக்காங்க, நிச்சயமா நான் மகிழ்ச்சியா உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. RCB அணியை வழிநடத்தின ஃபாஃப் டூப்ளசிஸ் இந்த ஆண்டு டெல்லி அணிக்காக விளையாட இருக்காரு. மெகா ஏலத்துல அவர் அடிப்படை விலையான 2 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்த நிலையில அவர் டெல்லி அணியோட துணை கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் RAHUL CSKல தன்னை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருக்காரு. ஆனா டெல்லி அணி வாங்கிட்டாங்க. என்னால முடிஞ்ச எஃபர்ட்ஸை நான் போடுவேன் அப்படின்னு RAHUL சொல்லியிருக்காரு. இதன் காரணமா தான் RAHUL captain, துணை கேப்டன் இந்த 2 பதவியுமே வேணாம் நிராகரிச்சிருக்காரு. ஒருவேளை RAHULக்கு டெல்லி அணி செட் ஆகாத பட்சத்துல அவர் அடுத்த வருடம் IPL CSKக்கு போகவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.